தந்தியின் VETRIPADIKATTU நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது காயத்ரி. ஒவ்வொரு நாளும் VETRIPADIKATTU நிகழ்ச்சியின் வாயிலாக கல்வி, வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றும் பார்த்து வருகிறோம். நிகழ்ச்சியின் முதல் பகுதியாக கல்வி செய்திகளை பார்க்கலாம். CBSE 11 மற்றும் 12ஆம் வகுப்பில் வரும் கல்வியாண்டு முதல் சட்டம், நாடகக்கலை உள்ளிட்ட பாடங்கள் சேர்க்கப்பட உள்ளன. CBSE 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பாடத்திட்டங்களில் வரும் ஆண்டு முதல் பல்வேறு மாற்றங்கள் அமல்படுத்தப்பட உள்ளன. சட்டம், நாடகக்கலை, மனித உரிமைகள், NPC ஆகியவை பாடங்களும் வரும் கல்வியாண்டில் சேர்க்கப்பட உள்ளன. இந்த புதிய பாடங்கள் கடந்த சில ஆண்டுகளாக பரிசோதனை அடிப்படையில் சில பள்ளிகளில் மட்டும் அமல்படுத்தப்பட்டன. இதன் வெற்றியை தொடர்ந்து வரும் கல்வியாண்டில் நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளில் அமல்படுத்தப்பட உள்ளது. அரசியல் அமைப்புகள், சட்டத்தின் இயல்பு, இந்திய சட்ட அமைப்பின் வரலாற்று மதிப்பீடுகள், பொது மற்றும் குற்றவியல் நீதிமன்ற நடைமுறைகள், குடும்ப நீதிமுறைகள் உள்ளிட்ட அனைத்து விதமான பாடங்களும் சட்ட பாடத்தில் சேர்க்கப்பட உள்ளது. முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணி நியமன கலந்தாய்வு நாளை முதல் நடைபெறுகிறது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தமிழகம் முழுவதும் கடந்த ஜூலை 21ஆம் தேதி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு நடத்தப்பட்டது. தமிழ் பாடப்பிரிவு தேர்வு எழுதியவர்கள் முடிவு முதல் கட்டமாக வெளியிடப்பட்டது. இதில் தேர்ச்சி பெற்ற 593 பேருக்கு வரும் 21ஆம் தேதி பணி நியமன கலந்தாய்வு நடைபெறவுள்ளது. அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி அலுவலகத்தில் கலந்தாய்வு நடைபெறும். தங்களது சான்றிதழ்கள் மற்றும் உரிய ஆவணங்களுடன் கலந்தாய்வில் பங்கேற்கலாம். ஆன்லைன் வழியே கலந்தாய்வு நடைபெறுகிறது. இன்றைய பொது அறிவு கேள்விகளை இப்பொழுது பார்க்கலாம். The Street Vendors Protection of Livelihood and Regulation of Street Vending Bill 2014 மாநிலங்களவையில் எப்பொழுது நிறைவேற்றப்பட்டது? சோலார் இம்பல்ஸ் எனப்படும் சூரிய சக்தி விமானம் எப்பொழுது பரிசோதிக்கப்பட்டது? CRPF தூதுவராக அண்மையில் நியமிக்கப்பட்டவர் யார்? இதற்கான பதில்களை சிறிது நேரம் கழித்து பார்க்கலாம். எத்திராஜ் கல்லூரியில் மாணவிகள் நடத்திய கைவினைப் பொருட்கள் கண்காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. சென்னை எழும்பூரில் உள்ள எத்திராஜ் மகளிர் கல்லூரியில் 8வது ஆண்டாக மேலாண்மை பிரிவு மாணவிகள் தொழில் முனைவோர் பஜார் கண்காட்சியை நடத்தினர். மாணவிகள் தாங்களே தயாரித்த கைவினைப் பொருட்கள், ஆயத்த ஆடைகள் ஆகியவற்றை கண்காட்சிக்கு வைத்திருந்தனர். 75% தயாரிப்புகள் மாணவிகள் தயாரித்தவையாகும். சில பொருட்களை மட்டும் வெளிச்சந்தையில் வாங்கி மாணவிகள் கண்காட்சிக்கு வைத்திருந்தனர். இயற்கை உணவு ஸ்டால்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. இதுபோன்ற கண்காட்சிகள் காரணமாக தங்களின் மேலாண்மை மற்றும் நிர்வாக திறன்கள் அதிகரிப்பதாக மாணவிகள் தெரிவித்தனர்.
இங்க வந்து இப்போ இடி பசார் நடந்துட்டு இருக்கு. இடினா வந்து ஆண்டர்பிரினரியல் டெவலப்மெண்ட், அதாவது ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரு நாள் ஒரு பொண்ணு வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறா, அவளோட கேபிட்டல் போட்டு அவளே வந்து அவங்க காசால முன்னேறி எப்படிலாம் பிசினஸ் பண்ண முடியுமோ அப்படின்னு. அண்ட் இங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்.
ஸ்டூடெண்ட்ஸே இனிஷியேட் பண்ணி கேபிட்டல்லாம் பூல் பண்ணி இதை வந்து பண்றாங்க. ஸோ எவ்ரி இயர் வந்து வருஷம் வருஷம் நம்பர் ஆஃப் ஸ்டால்ஸும் ரொம்ப இன்னோவேட்டிவ் ஆயிட்டு இருக்கு. 200 ஸ்டால்ஸ்க்கு மேல இருக்கு. 1000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் நிறைய ப்ராஃபிட்டும் வருது எல்லாருக்கும்.
இன்றைய தெளிவு பட பகுதியில் 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் அதிக மதிப்பெண் பெறுவது குறித்து விவாதிக்க உள்ளோம். அரங்கில் நம்முடன் உள்ள திருக்கழுக்குன்றம் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் திரு செந்தில் அவர்களிடம் மாணவர்கள் தங்களது சந்தேகங்களை கேட்டு வெற்றி குறிப்புகளை பெறலாம். சார் வணக்கம். 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இப்ப இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிவிஷன் ஸ்டேஜ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல தான் இருப்பாங்க. நிறைய பேர் படிச்சிருப்பாங்க, சில பேர் இன்னும் ஸ்டார்ட் பண்ணாம இருப்பாங்க.
ஆமா,
இப்ப இந்த மாதிரியான டைம்ல ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு சதவிகிதம் வந்து படிச்சு முடிச்சிருக்கணும், இப்ப எத்தனாவது ரிவிஷன் அவங்க போயிருக்கணும் சார்?
இந்த சமயத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட எல்லா பாடங்களையுமே மாணவர் தெளிவு பெற்றிருப்பாங்க. என்ன மாணவர்களை பார்க்கும்போது மாணவர்களை வந்து நம்ம மூன்று வகையான தரங்களாக பிரிப்போம். முதல் தரம் பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா 100 மதிப்பெண்கள் வரைக்கும் ரீச் ஆகக்கூடிய மாணவர்கள். ரெண்டாவது தரம் பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜ் மாணவர்களாக பிரிப்போம். மூணாவது தரம் பார்த்தீங்க அப்படின்னா மெல்ல கற்போர், ஸ்லோ லேர்னர் சொல்லுவோம். ஸோ இப்போ நாம தயார்படுத்த வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெல்ல கற்போருடைய அளவுகளை தான் நம்ம கண்டிப்பாக உயர்த்தணும். ஸோ அவங்களுக்கு பாடப்பகுதி முழுவதும் நிறைவு பெற்றிருப்பதன் காரணமாக முக்கியமான பாடப்பகுதிகளை குறிப்பாக அந்த ப்ளூ பிரிண்டை பேஸ் பண்ணி அவங்களுக்கு தேவையான தகவல்கள் மட்டும் எடுத்து கொடுத்தோம் சொன்னோம்னா அதை பேஸ் பண்ணி அனைத்து மாணவர்களும் தேர்வில் வெற்றி பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப ப்ளூ பிரிண்ட வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அஃபோர்ட் பண்றது ஒரு நல்ல விஷயமா?
கண்டிப்பா நல்ல விஷயம் தான். ஏன்னு சொன்னோம்னா சில குறிப்பிட்ட தலைப்புகள் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா அலகுகளாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட அலகுகளை மட்டும் வந்து மாணவர்கள் தெளிவாக கட்டுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா அதுல இருந்து குறிப்பிட்ட மதிப்பெண்களை பெறுவதற்கு வாய்ப்பா இருக்கும். ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா மெல்ல கற்ப மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வரலாற்று மொத்தம் சமூக அறிவியல் பாடத்துல மொத்தம் 4 பிரிவுகள் இருக்கிறது. அதுல பொருளியல் பிரிவுல மட்டும் பாத்தீங்கன்னு சொன்னோம்னா யூனிட் 2 அலகு 2ல இருந்து மட்டுமே கிட்டத்தட்ட 9 மதிப்பெண்களுக்கு கேள்விகள் வருது. குறிப்பாக பாத்தீங்கன்னு சொன்னோம்னா 1 மதிப்பெண்கள் 2 வருகிறது. அதே சமயத்தில் பாத்தீங்க அப்படின்னா 2 மதிப்பெண்கள் பாத்தீங்கன்னா 1 வருகிறது. 5 மதிப்பெண்கள் கண்டிப்பாக 1 கேட்கிறாங்க. ஸோ 9 மதிப்பெண்கள் அந்த பொருளியல் பாடத்திலிருந்தே பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா குடிமியல் பாடத்திலையும் வந்து யூனிட் 1 அதை மட்டும் கவர் பண்ணலாம் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா 8 மதிப்பெண் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
சரி, இப்ப இவ்வளவு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மாதிரி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்ப இந்த சென்டம்ஸ் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எதுல தவற விடுவாங்க? அவங்களோட 1 or 2 marks கம்மியா எடுத்துடுறாங்க சில டைம். எதுல வந்து என்ன லேக்கிங் இருக்கிறதுனால அவங்க தவற விடுறாங்க?
கிட்டத்தட்ட 99% மாணவர்கள் அந்த 100 மதிப்பெண்ணை தவற விடுவதற்கான மிக முக்கியமான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா வரைபட கேள்வியில தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னா வரைபட கேள்வியை பொறுத்த வரைக்கும் 10 மதிப்பெண்களை வந்து புவியியல் பாடத்துக்கு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அப்படி 10 மதிப்பெண்களை ஒதுக்கீடு செய்யும் போது பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா அதுல எல்லா பகுதியும் புவியியல் இருக்கக்கூடிய 8 பாடங்களையும் அவங்க தெரிவு செய்ய வேண்டியது ரொம்ப அவசியமான விஷயம். அப்போ பாத்தீங்கன்னு சொன்னோம்னா ஒரு சில இடங்களை மாணவர்கள் புவியியல் பாடத்தை தவற விட்டுறாங்க. ஸோ அந்த தவறுகளை மட்டும் சரி செய்து கொண்டால் கிட்டத்தட்ட 100 மார்க்குகள்.
மேப் ஓரியன்ட் கொஸ்டின்ஸ்லயும் அவங்க தவறு விடுறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லிருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அதே
நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு நேயர் இணைப்பில் காத்திருக்கிறார். கோவையில் இருந்து சுதேஷ் என்கிற நேயர் காத்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சுதேஷ் வணக்கம். VETRIPADIKATTU நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
வணக்கம் மேடம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்மா.
சார், மேத்ஸ் கொஷின்ஸ் மட்டும் எப்படி அட்டன் பண்ணணும்னு மட்டும் சொல்றீங்களா? எதெல்லாம் படிச்சா போதும்னு மட்டும் சொல்றீங்களா?
தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல நீங்க எந்த மாதிரியான மாணவர் அப்படின்னு தெரியப்படுத்தா, நீங்க 90% மேல வாங்கக்கூடிய மாணவரா இல்ல 35%?
இல்ல இப்ப இப்படி நம்ம பார்க்காம இப்ப மேப் ஓரியன்டட் கொஸ்டின்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும்னா எவ்வளவு ஈஸியா அவங்களால படிக்க முடியும்?
மேப் ஓரியன்ட் கொஸ்டின்ஸை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா புவியியல் பாடத்துல 1ல இருந்து 7 பாடங்கள் வரை, 8வது பாடம் தவிர்த்து கூட அனைத்து பாடங்களையும் மேப் அவங்க கண்டிப்பாக தரவு பண்ணணும். அதுல குறிப்பாக பாத்தீங்க அப்படின்னா முதல் பாடத்துல மட்டுமே கிட்டத்தட்ட 7 வரைபட கேள்விகள் வருகிறது. அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா 7வது பாடத்துல வந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி ஒன்று வந்துடும். ஸோ அந்த வரைபட கேள்வி பொறுத்த வரைக்கும் 1ல இருந்து 7 பாடம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து வரைபட கேள்விகளையும் 1க்கு 2 முறை மீண்டும் மீண்டும் வரைந்து பார்த்தாலே வரைபட கேள்வியில முழுமையான மதிப்பெண்ணை பெற முடியும். இன்னொரு குறிப்பான விஷயம் என்ன கேட்டீங்கன்னு சொன்னோம்னா இப்ப பயிர் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும். அந்த பயிர் வகைகளை வந்து வரைந்து காட்டும் போது அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு போக்குவரத்தை பற்றி குறித்து காட்டும் போது, உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா சென்னையிலிருந்து டெல்லி வரையிலான இருப்பு பாதை அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அதை வந்து வரைந்து காமிப்போம். அந்த வரைந்து காமிக்கக்கூடிய நிகழ்வுல கண்டிப்பாக வரைபடத்துல எடுத்து அவங்க எழுதி காமிக்கணும், தெளிவாக காமிக்க வேண்டும். குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னோம்னா கணித பாடத்துல எப்படி துணைப்படங்கள் உதவி செய்கிறதோ அதே போல இதுலயும் துணைப்படங்களை போன்று அங்க உள்ளே குறிக்கக்கூடிய விஷயங்களை வெளியே தெளிவாக எடுத்து காட்ட வேண்டும். அப்படி ஹைலைட் பண்ணணும்.
ஹைலைட் பண்றத ஒழுங்கா பண்ணாலே அவங்களுக்கு அந்த ஆன்சர் ஷீட் திருத்துறவங்களுக்கு அது ஈஸியா இருக்கும்.
கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
சோ ஃபுல் மார்க் அவங்களால ஃபெச் பண்ண முடியும்.
ஆமா ஆமா. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் வரைபட கேள்வியில 2 வரைபடங்கள் தராங்க இந்திய வரைபடத்திற்கு. ஒன்று குறிப்பாக வந்து வரலாறு பாடத்துக்கு, இன்னொன்று புவியியல் பாடத்துக்கு. 10 வரைபட வினாக்களையும் ஒரே ஒரு இந்திய வரைபடத்தில் மட்டுமே குறித்தல் வேண்டும். அவ்வாறு குறிக்கும் போது மட்டுமே 10 மதிப்பெண்ணை முழுவாக பெற முடியும்.
இப்ப மேப் ஓரியன்டட் கொஸ்டின்ஸ்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய மிஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிருக்கீங்க. இப்ப அதுக்கு நிறைய பிராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிருக்கீங்க. 1 மார்க் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து புக் பேக் கொஸ்டின்ஸா மட்டும்தான் வருமா, இல்ல புக் அந்த கண்டென்ட் ஸ்கூல்ல இருந்து கேட்பாங்களா?
கண்டிப்பாக புக் பேக் கொஸ்டின்ஸ் தான். அனைத்து வினாக்களுமே புக் பேக் கொஸ்டின்ஸா மட்டும்தான் 10ஆம் வகுப்பு மாணவர் பொறுத்த வரைக்கும் கேட்கிறாங்க.
ரொம்ப சிம்பிளிஃபைடான சிலபஸ் தான் இது
ரொம்ப சிம்பிளிஃபையான சிலபஸ் தான், இதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நாங்க எப்பவுமே பெரும்பாலும் மெல்ல கற்பவர் என்று சொல்லக்கூடிய அந்த மாணவர்களை இலக்காக வைத்து தான் ப்ரிப்பேர் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி அந்த ஒரு மதிப்பெண் பகுதி தான். அப்போ ஓரிரு வினாக்களை தவிர மீதி அனைத்து வினாக்களும் மிக எளிமையான வினாக்களாகத்தான் கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கு. திருவண்ணாமலையில் இருந்து சுதர்ஷன் காத்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சுதர்ஷன் வணக்கம். உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க.
வணக்கம் மேடம், சார்கிட்ட பேசணும் மேடம்.
வணக்கம்.
சொல்லுங்க சுதர்ஷன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
சார், இந்த வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கு வந்த ஆண்டு 1498ன்னு ஒன்று இருக்கு, ஒன்று 97ன்னு ஒன்று இருக்கு. எது சார் சரியான ஆன்சர்?
அவர் 97 பாத்தீங்க அப்படின்னா அங்கிருந்து புறப்பட்டு வராரு. 98ஆம் ஆண்டு தான் அவர் பாத்தீங்க அப்படின்னா இந்தியா வந்தடைகிறாரு. ஸோ அந்த கேள்வி பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய 10ஆம் வகுப்பு தேர்வுல இல்லவே இல்லை. ஸோ நீங்க அந்த கேள்வி தவிர்க்கலாம்.
சார், இப்ப இந்த மாதிரி இயர் கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்குல்ல, நிறைய இயர்ஸ் வர மாதிரியான, இப்ப சோசியல் சயின்ஸ் அப்படின்னாலே ஹிஸ்டரி வந்து ஆண்டுகள் வந்து நிறையவே இருக்கும்.
ஆமா, கண்டிப்பாக ஆண்டுகள் இல்லாத இல்லை.
அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் அது 1 மார்க்ல கேட்டாலோ இல்லைன்னா அதை பத்தி எழுதணும் அப்படின்னாலோ எவ்வளவு ஈஸியா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிராஸ்ப் பண்ணி அவங்களால அதை ரீப்ரொடியூஸ் பண்ண முடியும்?
அதை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காலக்கோடுன்னு ஒரு பகுதி கேட்கறாங்க. இந்த காலக்கோடு பகுதியை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அடிப்படை மாணவர்களும் கூட அதை தயார் செய்து அதை தேர்வுக்காக கொண்டு செல்றோம் போது பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா பெரும்பாலும் புத்தகத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய மதிப்பீட்டு வினாக்கள் தான் அந்த ஆண்டுகள் வருது. அப்போ மாணவர்களுக்கு அதை பற்றி தெளிவான ஒரு அறிவு கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா கூட விரிவான விடைப்பகுதிகளுக்கு 5 மதிப்பெண் வினாக்களை விடையளிக்கும் போது ஆண்டுகளை தவிர்த்து தெளிவான கருத்துக்களை மட்டும் எழுதினாலே கூட முழு மதிப்பெண் கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த மாதிரி இயர் ஓரியன்டட் கொஸ்டின்ஸ் இருக்கிறதுனாலயோ இல்ல நிறைய விஷயங்கள் ஞாபகத்துல வச்சுக்கணுங்கிறதுனாலயோ ஹிஸ்டரி, சிவிக்ஸ், ஜியாகிரபினாலே ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில வந்து ஒரு இந்த ரொம்ப டஃப்பான சப்ஜெக்ட்ங்கிற ஒரு தாட் இருக்கு அப்படிங்கறத நான் சொல்ல விரும்புறேன் இந்த டைம்ல.
இல்ல,
இது வந்து எவ்வளவு ஈஸியா அவங்க ஓவர் கம் பண்ணிக்க முடியும்னா அதுக்கு உங்களோட அட்வைஸ் என்ன?
என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து என்ன அப்படின்னு சொன்னோம்னா, சமூக அறிவியல் பாடத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு கண்டிப்பாக ஆர்வத்தை ஊட்டக்கூடிய அளவிலே ஆசிரியர் இருக்க வேண்டும். ஸோ ஆர்வத்தை எந்த அளவுக்கு மாணவரிடத்திலே ஆசிரியர் கொண்டு செல்கிறார்களோ அதை அடிப்படையாக வைத்து தான் மாணவர்கள் வந்து தேர்ச்சி பெறுவது என்பது இருக்கிறது. ஸோ ஆர்வத்தை கூட்ட இந்த சமயம் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான சமயம். ஏன்னு சொன்னோம்னா தேர்வு நெருங்கி போயிடுச்சு. ஸோ மாணவர்கள்லாம் ஆர்வத்தோடு இருக்கும் பத்தி சொன்னோம்னா இயல்பாகவே மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து உருவாக்கக்கூடிய சமயம். ஸோ ஆர்வம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை மாணவர் கண்டிப்பாக முன் வந்து ஏற்றுக்கணும். அதான் முக்கியமான விஷயம்.
ஆர்வம் வேணும், அதுக்கு வந்து டீச்சர்ஸும் ஹெல்ப் பண்ணணும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொண்டு வரதுக்கு, இன்ட்ரெஸ்ட் கொண்டு வரதுக்குன்னு சொல்லிருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா.
இப்ப சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க சொல்லிருக்கீங்க மெல்ல கற்போர் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மெத்தட் நீங்க சொல்லுவீங்க சார்?
ஆமா,
இப்ப ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து ஹிஸ்டரியில இருக்கிற லாஸ்ட் யூனிட் வரைக்கும் 1 மார்க்கா முதல்ல கவர் பண்ணிட்டு அப்புறம் 2 மார்க்ஸ் ஆர் 3 மார்க்ஸ் கவர் பண்ணிட்டு அப்படி சொல்வீங்களா?
அந்த
இல்ல அந்த பாடத்துல இருக்கிற இம்பார்ட்டன்டான கொஸ்டின்ஸ மட்டுமே படிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரியான மெத்தட் ஃபாலோ பண்ண சொல்லுவீங்களா?
கடைசியில பாத்தீங்கன்னா 52வது வினால இருந்து 54வது வினாக்கள் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 20 மதிப்பெண்கள் இருக்கிறது. அதுல வந்து 52வது வினா காலக்கோடு அப்படின்னு கேக்குறாங்க. அந்த காலக்கோடுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு 13 ஆண்டு.
ஒரு நிமிஷம் நம்ம தொடர்ந்து இது குறித்து நம்ம பேசலாம். வேலூரில் இருந்து ஒரு நேயர் காத்திருக்கிறார், தீபன் ராஜ். அவரிடம் பேசலாம். தீபன் ராஜ், வணக்கம். உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
Hello sir.
Sir வணக்கம், சொல்லுங்க.
சார், நாங்கள் மேப்லேருந்து ஒரு டவுட் எனக்கு.
சார் சொல்லுங்க, சொல்லுங்கம்மா.
சொல்லுங்க தீபன் ராஜ், தொடர்ந்து பேசுங்க.
எனக்கு மேப்பில் அந்த இப்போ மும்பைலேருந்து சென்னை வரையும் ரயில் ட்ராக் கேட்குறாங்கல்ல,
ஆமா,
அதுக்கு உள்ள எதுனா ஜங்ஷன் போடணுமா சார்? உள்ள எதுனா?
ஜங்ஷன் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா மதிப்பெண்களுக்கு ஒரே மதிப்பெண்கள் தான். அப்படி ஒரு மதிப்பெண் கொடுக்கும்போது ஜங்ஷன் குறிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நேரடியாக அந்த பகுதியில் மட்டுமே குறித்தால் போதுமானது. முழு மதிப்பெண் கண்டிப்பாக கிடைக்கும்.
கோவையில் இருந்து நேயர் காத்திருக்கிறார் சாய் கிருஷ்ணா, அவரிடம் பேசலாம். சாய் கிருஷ்ணா வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
Hello sir, good evening.
Good evening, சொல்லுங்க.
சார், இப்போ இந்த மேப்ல 7th லெசன்ல இப்போ இந்த ரோட்வேஸ் ரயில்வேஸ் அப்படின்னு கனெக்ட் பண்றோம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா,
இப்போ நான் கோல்டன் குவாட்ரிலேட்டரல் யூரி டு கன்னியாகுமரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ஓகே,
இந்த யூரி டு கன்னியாகுமரி ஆப்ஷன்ல ரெண்டு இன்டர்மீடியட்ஸோட மார்க் பண்றோம். இப்போ நாக்பூர், டெல்லின்னு.
ஆமா.
அப்ப அதை மார்க் பண்ணும்போது புக்ல இருக்க மாதிரியே அக்யூரேட்டான அந்த லைன் மார்க்கிங் கொடுக்கணுமா, இல்ல we can draw off our அந்த லைன்ஸ் நம்ம அது வரைஞ்சுக்கணுமா சார்?
அப்படி நம்ம அக்யூரேட்டா மார்க் பண்ண அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னோம்னா தற்போதைய சூழ்நிலையில ஒரே மதிப்பெண்களை மட்டும்தான் அந்த போக்குவரத்துக்காக கேட்கறாங்க. அப்படி அக்யூரேட்டா மார்க் பண்ண அவசியம் இல்லை. ஸ்டார்டிங் பாயிண்ட் எண்ட் பாயிண்ட்டையும் மார்க் பண்ணிட்டு அதை இணைச்சால் மட்டுமே போதுமான விஷயம் தான்.
வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
சார், புவியியலிருந்து எட்டாம் பாடத்துல இருந்து படிச்சா மட்டும் போதுமா சார்?
கண்டிப்பாக அது ஒரு தனிப்பட்ட அழகு அப்படின்றதுனால அதுல இருந்து ஒரு விரிவான விடை கண்டிப்பா வரும்.
சார். இப்ப வந்து நம்ம நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, அதுக்குள்ள ஒரு காலர் வந்துட்டாரு, இன்டர் ஆயிட்டோம். இந்த ஹிஸ்டரி சிவிக்ஸ் ஜியாகிரபில இந்த மெல்ல கற்போருக்கு வந்து நீங்க கொடுக்கக்கூடிய அட்வைஸ் அப்படின்னா என்ன சார்?
ஹிஸ்டரி சிவிக்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னோம்னா ஹிஸ்டரியில இருந்து 1 மார்க் மட்டும் தரவு பண்ணா போதும். அதே சமயத்துல வந்து ஒரு சில குறிப்பிட்ட பாடங்களை விட தலைப்பு வினாக்கள் சொல்லுவாங்க, கேப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. தலைப்பு வினாக்களை மட்டும் கவர் பண்ணாலே போதும், கண்டிப்பா ஹிஸ்டரி போதும். அதே சிவிக்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா முதல் யூனிட், இந்த முதல் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மதிப்பெண்கள் சொல்லிட்டு 1 வருது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா 2 மதிப்பெண்கள் பாத்தீங்க அப்படின்னா 1 வருது. அதே மாதிரி 5 மதிப்பெண்கள் 1 வருது. ஆக மொத்தம் 8 மதிப்பெண்கள் முதல் பாடத்துல மட்டுமே, அதாவது முதல் யூனிட்ல மட்டுமே இருக்கு. ஸோ அந்த 8 மதிப்பெண்களை தரவு செஞ்சாலே கண்டிப்பாக சிவிக்ஸ்ல வந்து முழு மதிப்பெண் பெற முடியும்.
பண்ண முடியும். ராணி என்கிற நேயர் காத்திருக்கிறார் சென்னையிலிருந்து, அவரிடம் பேசலாம். ராணி வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க.
வணக்கம் மேம், சார் கிட்ட கொஞ்சம் பேசணும்.
வணக்கம், சொல்லுங்க ராணி.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
சார், எங்க பையன் அந்த QUESTION PAPER ல இருக்கிற கொஸ்டினே தான் படிக்கணும்னு நினைக்கிறேன் சார். அந்த முன்னாடி வந்த QUESTION PAPER எல்லாமே இருக்கும் இல்லையா, அந்த கொஸ்டின் மட்டுமே படிக்கிறான். இன்னும் 90 அபோவ் வாங்குறான் சார்.
எத்தனை QUESTION PAPER வச்சு படிக்கிறாரு? 90 அபோவ் வாங்குறாரா? 90 அபோவ் வாங்குறாரா?
ஆமா சார். ஆ.
நீங்க அப்ப அவர்கிட்ட சொல்லுங்க. அவர்கிட்ட சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய குறிப்பிடத்தக்க வினாக்கள்லாம் இருக்கு. அந்த வினாக்கள்லாம் ஆசிரியர்கிட்ட மதிப்பீடு செஞ்சோ இல்ல பாத்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய PTA question papers எல்லாம் போட்டு அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் வாங்கி படிக்க சொல்லுங்க. ஆனா 90 அபோவ் வாங்குற பசங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க புத்தகத்தை தயார் செய்யணும்னு சொல்றது ரொம்ப அவசியமான விஷயம் தான்.
அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க் அதை மட்டும் வச்சே அவரால் 90 அபோவ் ஸ்கோர் பண்ண முடியுது அப்படின்னா டெக்ஸ்ட் புக்கையும் இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணாங்கன்னா ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும்.
கண்டிப்பா 100% வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆமா,
இப்ப பொதுவா ஹிஸ்டரி சிவிக்ஸ் ஜியாகிரபின்னு பார்க்கும்போது சிவிக்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஈஸியா ஃபீல் பண்ணுவாங்களா சார்?
சிவிக்ஸ் ஈஸியா ஃபீல் பண்றதுக்கு ஒரு சில காரணங்களை வேணா சொல்லலாம். ஏன்னு சொன்னோம்னா முதல் பாடமும் அதே மாதிரி மூன்றாவது பாடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான பகுதியாக இருக்குது. கடைசி பாடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா அந்த நுகர்வோரை பற்றிய செய்திகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 மதிப்பெண்ண கவர் செய்ய எளிதாக இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து வரலாற்றை தவிர்த்து, வரலாறு கொஞ்சம் ட்ரையா இருக்கு இல்லையா, அதனால ட்ரையா இருக்கிறத அவங்க அவாய்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம்.
நந்தினி என்கிற நேயர் காத்திருக்கிறார் கோயம்புத்தூரிலிருந்து, அவரிடம் பேசலாம். நந்தினி வணக்கம், உங்களுடைய கேள்விக்கு என்ன பதிவு செய்யுங்க.
Good evening sir.
Good evening.
Good ஈவினிங்மா.
சொல்லுங்க நந்தினி.
மேப்ல வந்து கோரமண்டல் கோஸ்ட், கொங்கன் கோஸ்ட்லாம் மேப்குள்ள மார்க் பண்ணுமா வெளியே மார்க் பண்ணுமா சார்?
உள்ள இருந்து மார்க் பண்ணணும் கண்டிப்பா. கோஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா உள்ள இருந்து வெளியே எடுத்து மார்க் பண்ணா தான் கரெக்டா இருக்கும். அது 2 பார்ட்டா பிரிச்சலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் கோஸ்ட்ல வந்து 2 பார்ட்ல, மேல அப்பர் கோஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா நார்த்தன் சர்க்காஸ், கீழே பார்த்தீங்க அப்படின்னா கோரமண்டல் கோஸ்ட். ஸோ உள்ள இருந்து வெளியே எடுத்து மார்க் பண்ணா வசதியா இருக்கும். அதான் சரியான முறை.
ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் மிஸ் பண்ணாம படிக்கக்கூடிய யூனிட் இல்ல சாப்டர்ஸ் அப்படின்னா என்னன்னு சார்?
ஜாகிரபி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ரெண்டாவது யூனிட் சொல்லலாம். ரெண்டாவது யூனிட் பாடம் பார்க்கும்போது மூணாவது பாடம். அந்த பாடத்துல பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வேறுபடுத்துக ஒன்று வருது, ஒரு 2 மதிப்பெண் கேட்கறாங்க, 2 1 மதிப்பெண்கள் வருது, ஒரு 90% அளவிலான 5 மதிப்பெண்கள் காடுகளின் பயன்கள், இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டியது அவசியம் சொல்லக்கூடிய 5 மதிப்பெண்களும் அதுக்குள்ளதான் வருது. ஸோ அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 11 மதிப்பெண் அந்த யூனிட்ல இருந்து வருது. ஸோ அந்த யூனிட்டை தரவு பண்ணாங்கன்னா இந்த மெல்ல கற்போருக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்.
ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் சென்னையில் இருந்து ஒரு நேயர் காத்திருக்கிறார் பாலாஜி, அவரிடம் பேசலாம்.
கண்டிப்பா.
பாலாஜி வணக்கம், சொல்லுங்க உங்களோட கேள்வி என்ன?
டைம் லைன்ல வந்து அந்த இயர் மட்டும் எழுதணுமா இல்ல?
உங்க கேள்வி புரியல, நீங்க தெளிவா கேள்வி கேட்டா நல்லா இருக்கும்.
பாலாஜி,
அங்க ஹலோ சார்.
சார் சொல்லுங்க.
டைம் லைன்ல வந்து இயர் மட்டும் எழுதணுமா இல்ல இந்த ஈவெண்ட்ஸ் எழுதணுமா?
கண்டிப்பா ஈவெண்ட்ஸ் எழுதணும். ஆண்டுகளை குறித்து அதற்கு பிறகுதான் அந்த செய்தியை நீங்க குறிப்பிடணும். ஆண்டு குறிப்பிட அவசியம்.
இந்த மாதிரியான அந்த இயர் ஓரியன்ட் கொஸ்டின்ஸ் எழுதும் போது அவங்க டிஃபரன்சியேஷனுக்கு ஹைலைட் பண்ணி காமிக்கலாமா சார்? அந்த இயரை மட்டும் அவங்களுக்கு தெளிவா தெரிஞ்சதுன்னா, கன்ஃபார்மா அந்த இயர்ல தான் அந்த ஈவெண்ட் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதை மட்டும் ஒரு டிஃபரெண்ட் பென்ல வந்து இல்ல அந்த கிளிட்டர் மாதிரி பென்ஸ்ல வந்து அதை ஹைலைட் பண்ணி காமிக்கிறது எவ்வளவு ஒரு இம்பாக்ட வந்து அந்த PAPER கரெக்ட் பண்ற அந்த அவர்கிட்ட ஒரு இம்பாக்ட் கொடுக்கும்.
அது நம்ம அந்த விரிவான விடைக்கு பயன்படுத்தும் போது மட்டுமே அந்த கிளிட்டரிங் பென்னு பிளாக் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வித்தியாசப்படுத்தி காமிக்கலாம். மற்றபடி டைம் லைனுக்கு அது அவசியம் இல்லாத ஒண்ணுதான்.
கடலூரில் இருந்து ஒரு நேயர் காத்திருக்கிறார் பாலாஜி, அவரிடம் பேசலாம். வணக்கம் பாலாஜி, உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
வணக்கம் மேடம். இப்ப நாம வந்து சமூக அறிவியல்ல ஜியாகிரபில ப்ளூ பிரிண்ட் படி படிக்கலாமா?
சொல்லுங்க.
அந்த ரிமோட் சென்சிங் யூனிட் மட்டும் படிச்சா போதுமா? Because 5 mark கொஸ்டினுக்கு.
நல்ல அதாவது பாத்தீங்கன்னா 90 மதிப்பெண்களுக்கு மேல வாங்கக்கூடிய மாணவர்கள் அந்த ரிமோட் சென்சிங் படிச்சு நல்லா இருக்கும். ஆனா பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ரையான சாப்டர் அப்படின்னும் போது வந்து மாணவர்களுக்கு அதை விட முன்னாடி யூனிட்ஸ் படிச்சாலே நிறைய மார்க் கவர் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் தாராளமா படிக்கலாம்.
சரி, இப்ப நீங்க முன்னாடி சொல்லிட்டு இருந்த போது அந்த ஹைலைட் பண்றதை பத்தி நான் கேட்டிருந்தேன். இந்த மாதிரி வந்து நல்லா ஹைலைட் பண்ணி காமிக்கணும், பிரசன்டேஷன் நல்லா கொடுக்கணுங்கிறதுனால சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பின்னாடி இருக்க அந்த டீடைல் கொஸ்டின்ஸ் எல்லாம் விட்டுடுறாங்க. இந்த பெருசா ஆன்சர் பண்றதுல இதையே பிரசன்டேஷன்லயே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு சில கொஸ்டின்ஸ் அவங்க அட்டெம்ப்ட் பண்ண முடியாத மாதிரி போயிடுது. அப்ப அந்த டைம் மேனேஜ்மெண்ட்ங்கிறத வந்து எக்ஸாமினேஷன் ஹால்ல ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி ஃபாலோ பண்ணணும்?
10ஆம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அதிகப்படியான நேரம் தான் கொடுத்துருக்காங்க. குறைவான நேரம் என்பது பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இல்ல.
அவங்க எழுதி முடிச்சுட்டு அவங்களுக்கு டைம் இருக்கும்னு சொல்ல வரீங்க
எழுதி முடிச்சும் நிறைய நேரம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸா பெரும்பாலும் இருக்கிறது. இல்லைன்னா ஒரு 5 தலைப்புகளாக பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. அப்படின்னும் போது அதிகபட்சமாக ஒவ்வொரு வினாக்களுக்குமே 10 நிமிடங்கள் தான் தேவைப்படும். ஸோ அப்போ 4 விரிவான விடை மட்டும் தான் கேட்கறாங்க. 48 முதல் 51 வரைக்கும் சொல்லக்கூடிய 4 விரிவான விடை மட்டுமே கேட்கறாங்க. ஸோ அந்த 4 விரிவான விடைக்கு அதிகபட்சமாக 40 நிமிடம் என்பது சரியாக இருக்கும். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா அவங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் இங்க தேவைப்படுவதே இல்லை. ஸோ டெக்கரேஷன் பண்ணணும்னு நினைச்சிட்டு சொன்னோம்னா முக்கியமான ஆண்டுகளையோ வருடங்களையோ பெயர்களையோ பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கோடிட்டோ அல்லது பிளாக்ல எழுதியோ கூட காமிக்கலாம். அந்த அளவுக்கு நேரம் நிறையவே இருக்கும்.
இருக்கு.
கண்டிப்பா
சென்னையிலிருந்து ஒரு நேயர் காத்திருக்கிறார், ஹரிராம். அவரிடம் பேசலாம். வணக்கம் ஹரிராம், உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க
எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு இந்த 5 மார்க்ஸ்ல எப்படி ஃபுல் 5 மார்க்ஸும் ஸ்கோர் பண்றேன்னு டவுட்டா இருக்கு.
தெரிஞ்சுக்கலாம். ஹரிராம், ஃபுல் 5 மார்க்ஸ்.
ஃபுல் 5 மார்க்ஸ் நீங்க ஸ்கோர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரசன்டேஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னு சொன்னோம்னா பிரசன்டேஷனை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய நாம செலக்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸை கண்டிப்பா பார்ப்போம். உதாரணத்துக்கு வந்து 1857ஆம் ஆண்டு புரட்சிக்கான காரணங்கள் கேட்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 5 தலைப்புகள்ல பெரிய அளவாக எழுதுவோம். அப்ப கண்டிப்பா அதுக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான ஆண்டுகளை அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா போர் தலைவர்களை பத்தி எல்லாம் கண்டிப்பாக வந்து பிளாக் பண்ணியோ அல்லது வந்து அண்டர்லைன் பண்ணியோ காமிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஸோ அந்த மாதிரி கேள்விகளை மட்டும் நீங்க வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு அந்த விளைவுகளை சொல்லக்கூடிய பாயிண்டோட கொஸ்டின் எடுத்து சொன்னோம்னா நீங்க ஈஸியா ஃபுல் மார்க் கேதர் பண்ணலாம்.
சரி, இப்ப நல்ல ஸ்கோர் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து திடீர்னு மறந்து போறது அப்படிங்கிறாங்க. சோ அதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்? அதுல இருந்து அவங்க விடுபடணும்னா அவங்க என்ன செய்யலாம்?
இப்ப ஒரே காரணம் தான், பதட்டம் தான். ஸோ பதட்டம் என்பதை மாணவர்கள் தேர்வுகளை தவிர்த்தால் மட்டுமே முழு மதிப்பெண்ணை பெற முடியும்.
நிச்சயமா இன்னைக்கு நீங்க வந்து 10ஆம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் அட்டன் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய நல்ல நல்ல TIPS கொடுத்திருந்தீங்க, எப்படி அட்டன் பண்ணணும், மேப் ஓரியன்டட் கொஸ்டின்ஸ் நிறைய கேட்டிருந்தாங்க நம்மளோட நேயர்கள். எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல தெளிவான ஆன்சர்ஸ் கொடுத்தீங்க. எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறோம். Thank you so much. பொது அறிவு கேள்விகளுக்கான விடைகளை இப்பொழுது பார்க்கலாம். The Street Vendors Protection of Livelihood and Regulation of Street Vending Bill 2014 மாநிலங்களவையில் எப்பொழுது நிறைவேற்றப்பட்டது என்கிற கேள்விக்கு மாநிலங்களவையில் நேற்று நிறைவேற்றப்பட்டது. முன்னதாக கடந்த ஆண்டு செப்டம்பர் 6ஆம் தேதி மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. இதனை அடுத்து குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு பின்னர் இந்த மசோதா அமல்படுத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சாலையோர வியாபாரிகள் நலனை பாதுகாப்பதற்காக இந்த மசோதா கொண்டுவரப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
சோலார் இம்பல்ஸ் எனப்படும் சூரிய சக்தி விமானம் எப்பொழுது பரிசோதிக்கப்பட்டது என்கிற கேள்விக்கு சுவிட்சர்லாந்து நாட்டின் Swiss Federal Institute of Technology in Lausanne என்ற அரசு நிறுவனம் சூரிய சக்தி விமானத்தை வடிவமைத்துள்ளது. இது முதன் முதலாக 2009ஆம் ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி பரிசோதித்து பார்க்கப்பட்டது. சூரிய சக்தி விமானம் அடுத்த ஆண்டு இந்தியாவிற்கு வருவது குறிப்பிடத்தக்கது. CRPF தூதுவராக அண்மையில் நியமிக்கப்பட்டவர் யார் என்கிற கேள்விக்கு CRPF brand அம்பாசிடராக உலக குத்துச்சண்டை சாம்பியன் மற்றும் ஒலிம்பிக்கில் வெண்கலப் பதக்கம் வென்ற மேரி கோம் நியமிக்கப்பட்டுள்ளார் என்பது பதிலாகும்.